அனைவருக்கும் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். எனக்கு முன்பாக குடியரசு தின உரையாற்றிய கல்லூரியின் முதல்வர் அவர்களே, தமிழ்துறை தலைவர் முனைவர் தண்டபாணி ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள ஆசிரியர் பெருமக்களே, ஆசிரியர் அல்லாத அலுவலக பணியாளர்களே, மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று குடியரசு தின நாள். கொடி ஏற்றும் நிகழ்ச்சியா, பறக்க விடும் நிகழ்ச்சியா? நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிருப்பீங்க, கொடி கீழேருந்து மேலே ஏற்றுனாங்களா? இல்லை, ஆல்ரெடி கொடி எங்கே வச்சுருந்தாங்க? மேலேயே கட்டி வச்சுருந்தாங்க. என்னப்பா காரணம்? இது என்ன எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம் அப்படின்னா, விடுதலை நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை நாள், ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது குடியரசு நாள். விடுதலை நாள், குடியரசு நாள் ரெண்டும் விடுமுறை தினம் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த வரலாறு தெரியாதனால தான் நீங்களாம் வரலாறு படைக்க முடியாமல் இருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியான தருணமாக இருக்குது. நான் நிறையா மாணவ மாணவிகளுக்கு நிறையா சொல்லணும்னு நினச்சிட்டு வந்தேன். குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் இந்த செய்தியாவது, இந்த வரலாறாவது நீங்கள் வெளியில் கடத்துங்க. முதல்வர் அவர்கள் சொன்னாங்க, சுதந்திரம் ஒன்றும் சும்மா கிடைக்கல. சுதந்திரம் கிடைத்த அன்று மகாத்மா காந்தி நவகாளியில் என்ன செய்து கொண்டிருந்தார் அப்படிலாம் சொன்னாங்க, வரலாறுலாம் சொன்னாங்க. அது சுதந்திர நாள். எதுக்குப்பா திரும்ப வந்து ரிப்பப்ளிக் டே, ரிபப்ளிக் டே அப்படின்னு எதுக்கு திருப்பி கொண்டாடணும்? ஒரு மூன்றே நிமிடம், ஐந்து நிமிடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் மன்டேகு செம்ஸ்போர்டு அப்படின்னு சில சீர்திருத்தங்கள், இந்தியாவை இப்படி தான் ஆட்சி செய்யணும் அப்படின்னு ஒரு சீர்திருத்தம் பண்ணி வச்சுருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து அதிகாரத்தில் பங்கு கொடுப்போன்னு. அது சரியாக செயல்படலை. அதனால் சைமன் குழு அப்படின்னு இந்தியாவுக்கு ஒரு குழு வருது.
இர்வின் மன்னிக்கணும், இங்கிலாந்துலேருந்து ஏழு பேர் கொண்ட குழு இந்தியாவுக்கு வருது. இந்தியாவை எப்படி ஆட்சி செய்யலாம் அப்படின்றதுக்காக வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் அறிவிக்கிறாங்க. இர்வின் பிரபு அறிவிக்கிறார். ஆனால் அதில் என்ன பிரச்சனைனா, அதில் ஒருத்தர் கூட இந்தியர் இல்லை. அதனால் அந்த குழு இந்தியா வரக்கூடாதுன்னு பிரச்சனையாகுது. எங்களை ஆட்சி செய்வதற்கு, எங்களை எப்படி நிர்வாகம் பண்ணணுன்றதுக்கு இந்த சைமன் குழு இந்தியா முழுவதும் சுற்று பிரயாணம் செய்து இந்தியாவை இப்படி தான் ஆட்சி செய்யணும் அவன் எழுதி கொடுக்குறதா நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நம்ம சென்னையில் காங்கிரஸ் மாநாடு நடக்குது. மகாத்மா காந்தி சொல்கிறார், இர்வின் பிரபு இந்த சைமன் கமிஷன் அனுப்பிச்சதுனால இந்தியாவுக்கு டொமினியன் ஸ்டேட்டஸ் கொஞ்சம் சுதந்திரம் கொடுத்துருவோம், அதாவது நிர்வாகம், தலைமை நிர்வாகம் இங்கிலாந்தில், ஆட்சி அதிகாரத்தில் சின்ன சின்ன பங்குகளை வந்து பங்குகளுக்கு வந்து இந்தியர்களை அனுமதிப்போம், பாதி சுதந்திரம் கொடுத்த மாதிரி கொடுக்கலான்னு சொல்கிறாரு, இதை ஏற்றுக்கலாம் அப்படிங்கிறாரு. எங்கே? சென்னையில் காங்கிரஸ் மாநாட்டில். சுராஜ் அப்படின்னு அதுக்கு பேர், சுய நிர்ணயம், நம்ம ராஜ்யத்தை நம்மளே நிர்ணயம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் சமரசமாகிறார் காந்தி. இதில் வந்து கடும் எதிர்ப்பு தெரிவித்தவங்க ரெண்டு பேர், இதை ஒத்துக்க கூடாது அப்படின்னு அந்த மாநாட்டில் ஜவஹர்லால் நேரு, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், இவங்க ரெண்டு பேரும் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் காந்தியடிகள் அவங்கள சமரசம் செஞ்சு இதை வந்து ஏற்றுக்கலாம், மொதல் எடுத்தோடனே நம்ம பூரண சுதந்திரம் வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இப்போ தான் அவங்க கொஞ்சம் பிரிட்டிஷ் இறங்கி வந்திருக்காங்க, நம்ம போராட்டத்துக்கு அடிபணிஞ்சு நம்ம இப்படியே நாளடைவில் முழு சுதந்திரம் வாங்கலாம் கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணுறாரு. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால், பிரிட்டிஷ் ராஜதந்திரமாக இந்த மாதிரி சுதந்திர போராட்டம் இந்தியா முழுவதும் வந்து காந்தியடிகள் தலைமையில் ரொம்ப கொழுந்து விட்டு எரியுது, அதை கொஞ்சம் சாந்தப்படுத்துன்றதுக்காக சும்மா சிரிச்ச அழுத பிள்ளைக்கு கொஞ்சம் சாக்லேட் மிட்டாய் கொடுத்த மாதிரி ஏமாத்துறதுக்காக பண்ணுறாங்கன்றது தெரிஞ்சு போச்சு. அந்த குழு இந்தியாவுக்கு வருது. இந்தியா முழுவதும் சைமன் குழுவே வெளியே போ அப்படின்னு போராட்டம் நடக்குது. ஏற்கனவே நம்ம இதே இடத்துல பிரேயரில் சொல்லியிருப்பேன், பஞ்சாபின் சிங்கம் லாலா லஜபதி ராய் லாகூரில், இப்போ பாகிஸ்தானில், அப்போல்லாம் அது இந்தியா, லாகூரில் பெரிய மாநாடு நடத்தி சைமன் கமிஷனை வெளியே போ அப்படின்னு பெரிய போராட்டம் பண்ணுறாரு. அப்படி போராட்டம் பண்ணும்போது ஆங்கிலேய அதிகாரிகள் ஸ்காட் அப்படின்ற ஒரு அதிகாரி லாலா லஜபதி ராய் தலையெல்லாம் குண்டாந்தடியில் ஓங்கி அடிக்கிறான். லாலா லஜபதி ராய் ரத்தம் சொட்ட கீழே விழுறார். அவரை ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சரியாக பதினேழு நாள் கழித்து இறந்து போயிடுறார், இந்த சைமன் கமிஷனை எதிர்த்து போராட்டம் பண்ணனால.
அவரை ரதிநல்லி கரையில் வச்சு தகனம் பண்ணுறாங்க. எல்லா பேரும் வந்துட்டு போயிட்டாங்க. சிதை தீ மூட்டி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எல்லாம் போனதுக்கப்புறம் மூணு இளைஞர்கள் அங்கே வருகிறார்கள். எரிகின்ற அந்த சிதையின் மீது, எரிகின்ற அந்த தீயின் மீது சத்தியம் செய்கிறார்கள். பழிக்கு பழி அப்படின்னு சத்தியம் செய்கிறாங்க அந்த மூணு பேர். சைமன் கமிஷனை எதிர்த்து போராடி தன் உயிரை தியாகம் பண்ண லாலா லஜபதி ராய் அவரோட கருத்துல முரண்பட்டு இருந்தாலும் மூன்று இளைஞர்கள் அங்கு வருகிறார்கள். சிதையின் மீது எரிகின்ற அந்த தீயின் மீது சத்தியம் செய்கிறார்கள், பழிக்கு பழி என்று. அவர்களில் ஒருவன்தான் பகத்சிங், அவர்களில் ஒருவன்தான் ராஜகுரு, அவர்களில் இன்னொருவன் தான் சுகதேவ். சொன்ன மாதிரியே கரெக்டாக ஒரு மாதம் கழித்து அந்த ஆங்கிலேய அதிகாரி ஸ்காட் அப்படின்ற அதிகாரி, இன்னும் சொல்ல போனால் ஆண்டர்சன் அப்படின்ற ஏஎஸ்பியை சுட்டு கொன்னுட்டாங்க. இது நாடு பூரா பெரிய பிரச்சனையாக இருக்குது. சைமன் கமிஷன் போகிற இடம் பூரா பிரச்சனையாக இருக்குது. இதைத் தொடர்ந்து அதே லாகூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே காங்கிரஸ் மாநாடு. அப்போ காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு தலைமை ஏற்கிறவர் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த சென்னையிலையும் சரி, அதுக்கப்புறம் கொல்கத்தா காங்கிரஸ் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுலையும் சரி தலைவராக இருந்தவர் வந்து மோத்திலால் நேரு. யார் மோத்திலால் நேரு? ஜவஹர்லால் நேருவோட அப்பா. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூரில் எங்கே வந்து இந்த சம்பவம் நடந்துச்சோ, லாலா லஜபதி ராய் எங்கே இறந்தாரோ அங்கே காங்கிரஸ் மாநாடு நடக்குது டிசம்பர் மாதம். அப்போ காங்கிரஸ் தலைவராக ஜவஹர்லால் நேரு அவர் பதவியேற்கிறார். வெள்ளை குதிரையில் வந்து அவர், அது வந்து ஒரு சம்பிரதாயம், பதவி ஏற்கிறார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், ஜவஹர்லால் நேரு இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து அதென்ன அடைஞ்சா வந்து டொமினியன் ஸ்டேட்டஸ், பரி பூரண சுதந்திரம், பூரண சுராஜ் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. இந்தியாட்ட நீ என்னடா சுதந்திரம் கொடுக்குறது, நாங்கள் சுதந்திரம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஒத்துழையாமை இயக்கம் வருது, உப்பு சத்தியாகிரகம் போராட்டம் வருது. முதல்வர் அம்மா அறிமுக உரையில் சொன்னாங்க பார்த்தீங்களா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இப்போ ஐபிஎஸ் ஐஏஎஸ் பதவிக்கு ப பரீட்சை எழுதுறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஐசிஎஸ், அதெல்லாம் அந்த பாரிஸ்டர் பட்டம் எல்லாத்தையும் யார் வேலைக்கு போகக்கூடாதுன்றாங்க, கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கும் அந்த மாதிரி ஒத்துழை, அதெல்லாம் நீங்கள் ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்பீங்க. அது நடந்ததுனால எப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர், இந்த இப்போ தான் வாட்ஸ்அப் ட்விட்டர்னு எல்லாத்துக்கும் செய்தி போயிருதே, சுதந்திரம் நம்ம பரிபூர்ண சுதந்திரம் அடைஞ்சிட்டோன்னு எல்லாரும் தன்னோட வீட்டில் கொடி, இந்திய கொடியை நட்டு வச்சு கொண்டாடுங்க அன்னைக்கு அப்படிங்கிறாங்க. அந்த நாளை ஒரு நாள் தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்தியா முழுவதும் செய்தி போகணும் அப்படின்றதுக்காக அடுத்து வர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி, அதில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி மாதம், ஜனவரி இருபத்தாறு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில். இந்தியா முழுவதும் சுதந்திரம் அடைந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ் காலத்திலேயே நீ என்ன சுதந்திரம் கொடுக்கறது, நாங்கள் சுதந்திரம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லா வீட்லேயும் இந்திய தேசிய கொடியை பறக்க விட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தாறுலேருந்து ஒவ்வொரு வருடமும் இந்தியா முழுவதும் இதே ஜனவரி இருபத்தாறு சுதந்திர நாளாக பிரிட்டிஷ் பீரியட்லேயே இந்தியா கொண்டாடியது. ஆனால் நமக்கு சுதந்திரம் என்னைக்கு உண்மையிலே பிரிட்டிஷ் கொடுத்தது? ஆகஸ்ட் பதினஞ்சுன்னு ஆயிடுச்சு. அது என்ன காரணம் அப்படின்னா, அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் இரண்டாம் உலகப் போர் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைச்சு, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைத்து முதல் முதலில் டெல்லி சலோ அப்படின்ற பேரில் இந்தியாவை கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது. மகாத்மா காந்தி, இளைஞர்களே சிறிது ரத்தம் தாருங்கள், சுதந்திரத்தை நான் பெற்று தருகிறேன், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இந்த நேச நாடுகள், அச்சு நாடுகள், பிரிட்டிஷ், பிரிட்டன் இதெல்லாம் ஒரு டீம், ஜெர்மன், ஜப்பான் இதெல்லாம் ஒரு டீம். ரெண்டாம் உலகப் போர் நடக்குது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஜெர்மன் போய் ஜப்பான் போய் அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களை பூரா ஒன்று திரட்டி இந்திய தேசிய இராணுவம் ஒன்று கட்டமைச்சு இந்தியாவை திருப்பி மீட்கணும்னு படையெடுத்து வர்றார். அதுக்கு பேர் தான் டெல்லி சலோ. ஜப்பான் நமக்கு உதவியாக இருக்குது. இப்போ அமெரிக்கா வந்து நடுநிலை வகிக்குது. தேவையில்லாமல் ஜப்பான் என்ன பண்ணிடுதுன்னா, அமெரிக்கா பேர்ல் ஹார்பர் முத்து துறைமுகம் இருக்குது, அங்கே போய் குண்டை போட்டுறாங்க ஜப்பான், அவனை நோண்டி விட்டுடுச்சு. அதனால் ஜப்பான் மேலே அமெரிக்கா ஹிரோஷிமா நாகசாகி அப்படின்ற இடத்துல அணு குண்டை போட்டு பிரச்சனை பெருசாயிடுச்சு. ரெண்டாம் உலகப் போர் நடந்துட்டு இருக்கும்போது. இது மட்டும் நடக்காமல் இருந்திருந்தால் மாணவர்களே, தம்பி தங்கைகளே, அப்போ ரெண்டாம் உலகப் போர் ரொம்ப மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் இந்திய தேசிய இராணுவம் இந்தியாவின் முதல் பகுதி அந்தமான் தீவை கைப்பற்றியது. அதுதான் முதல் சுதந்திர இந்தியா பகுதி. அங்கே தான் முத முத தேசிய கொடி பறக்க விட்டது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அந்தமான் தீவில் முதல் முதல்ல தேசிய கொடியை பறக்க விட்டார். தன்னை பிரதமர்னு அறிவிச்சிட்டார். ஜப்பான், ஜெர்மனி அங்கீகரிக்குது. ஆக மொத்தம் வரலாற்றில் இது சரியாக பதியப்படவில்லை.
இந்தியாவின் முதல் பிரதம மந்திரி ஜவஹர்லால் நேரு, அது சுதந்திரத்திற்கு பின்பு அபிஷியலாக. ஆனால் இவர் நாட்டை மீட்டு அந்தமானில் கொடியேற்றி இந்தியாவின் முதல் பிரதமர் யாருன்னா சுபாஷ் சந்திர போஸ். இப்படிலாம் பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. அஸ் பர்மா ரங்கூன்லேருந்து படம் உள்ளே வருது, டெல்லி நோக்கி வந்துட்டு இருக்கு இந்திய தேசிய இராணுவம். அந்த நேரத்தில் ஜப்பான் சரணடைஞ்சிச்சு அமெரிக்கா. நமக்கு வர வேண்டிய ஆயுதங்கள் வராமல் போச்சு. அப்படி இருந்திருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்திலேயே இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்திருக்கும். அப்படி சுதந்திரம் வாங்கியிருந்தால் அந்த சுதந்திர தினம் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டிருக்கும். அப்படி சுதந்திரம் வாங்கியிருந்தால் இந்த இடம் ஃபுல்லாக சுதந்திர தினத்துக்கு வந்து நிறைந்திருக்கும். அப்படி சுதந்திரம் வாங்கியிருந்தால் இந்தியா என்றோ வல்லரசாயிருக்கும். இது என்னோட கருத்து. ஆனால் விதி வலியது. இந்திய தேசிய இராணுவத்தில் அந்த போரில் பல பேர் வந்து சரணடைஞ்சிட்டாங்க, பல பேர் தப்பிச்சு இந்தியா முழுவதும் பரவி போயிட்டாங்க. இந்த மாதிரி இந்திய தேசிய இராணுவம் குடைச்ச கொடுத்த குடைசல் காரணமாகவும் இந்தியா முழுவதும் சுதந்திர போராட்டம் வெகுண்டு எழுந்த காரணமாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேயே பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டான். கொடுத்துடலான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அங்கங்கே பார்த்தா எல்லாம் கம்யூனல் கிளாஸ் ரைட்ஸ் எல்லா இடத்துலையும் நடக்குது. அதனால் அரசியல் நிர்ணய சபைன்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. இந்தியாவுக்காக ஒரு சட்டம் இயற்றணுன்றதுக்காக பாபு ராஜேந்திர பிரசாத் அவர் தலைமையில். ஆனால் அது ரொம்ப நாள் நீடிச்சிட்டே போகுது. அந்த இந்தியர்களுக்காக நம்மளே நம்மளே ஆட்சி செய்வதற்காக, ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஆகஸ்ட் பதினஞ்சில் அறகுறையாக விட்டுட்டு போயிட்டாங்க இங்கிலாந்து இந்தியாவை. ஏன்னா இங்கே இருக்கிற கலவரத்தை பார்த்து நமக்கு கெட்ட பேராயிருந்தேன். அதுக்கப்புறம் முழுமையாக அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய வரை அரசியல் வரைவு குழு டிராஃப்டிங் கமிட்டி, அவர் தான் சேர்மன். அதுக்கு அதுக்கு முறையாக சட்டம் எழுதி யாருக்கு எந்த பாகுபாடும் இல்லாமல் இதை இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிய நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தாறு. இந்திய கான்ஸ்டியூஷன் டே அப்படின்னு கொண்டாடுறோம்ல, இந்தியன் கான்ஸ்டியூஷன் டே நிறைவேறி சட்டம் எங்கே இந்திய பாராளுமன்றத்தில் சுதந்திரத்துக்கு அப்புறம் நம்மை ஆட்சி செய்வதற்கு, இந்திய மக்களை இந்தியர்களால் ஆட்சி செய்வதற்கு இந்தியர்களால் இயற்றப்பட்ட சட்டம் நிறைவேற்றப்பட்ட தினம் இந்திய பாராளுமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தாறு. அதுதான் நம்மளை நம்மளை ஆட்சி செஞ்சோம்னா அந்த சட்டம் அந்த நாள் தானே கொண்டாடணும்.
அப்புறம் ஏன் ஜனவரி இருபத்தாறுன்னு தள்ளி வச்சாங்க? ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் பூரண சுராஜ் அப்படின்னு அறிவிச்சு இந்தியா முழுவதும் எல்லாரும் கொடி நட்டு வச்சாங்க பார்த்தீங்களா? ஜனவரி ஒவ்வொரு ஜனவரி இருபத்தாறும் அதை நினைவில் வைக்கணும், அதை வருஷம் ஃபுல்லாக நம்ம வந்து இதை கடைப்பிடிச்சிட்டு வர்றோம், இனிமேலும் அதை கடைப்பிடிக்கணும் அப்படின்றதுக்காக நவம்பர் இருபத்தாறை குடியரசு தினமாக கொண்டாடாமல் கொஞ்ச நாள் தள்ளி இருந்து ரெண்டு மாதம், கரெக்டாக ரெண்டு மாதம் ஜனவரி இருபத்தாறு ஒரு ஆஸ்பீசியஸ் டே, நம்ம காலகாலமாக அதை பயன் தொன்று தொட்டு அதை வந்து பழக்கப்பட்டு வந்துட்டோம். அதனால் நாம் ஜனவரி இருபத்தாறுவே குடியரசு தினமாக நம்ம கொண்டாடலாம் அப்படின்னு இந்த கதை வந்தது. கடைசியாக ஒரு செய்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அண்ணல் அம்பேத்கர் பாராளுமன்றத்தில் இந்த அரசியல் நமக்காக நம்மளை நம்மளே ஆட்சி செய்வதற்காக இந்த சாசனம் பாராளுமன்றத்தில் நிறைவேறும் போது அவர் கூறிய கடைசி வார்த்தை பாராளுமன்றத்தில், எல்லாருக்கும் சுதந்திரம் கிடைச்சாச்சு, எழுத்துரிமை, பேச்சுரிமை, சொத்துரிமை, இது எல்லாத்துக்கும் எல்லா பாகுபாடும் இல்லாமல் கரெக்டாக கொண்டு வந்திருக்கோம். ஒரு மனிதன் ஒரு வாக்கு இனிமே கிடைக்க போகுது. ஒரு மனுஷனுக்கு ஒரு வாக்கு, எல்லாத்துக்கும் வாக்குரிமை அது கிடைச்சிரும். இருபத்தோரு வயசு அப்போ, இப்போ பதினெட்டு வயசு கிடைச்சாலே நட அடையறிஞ்சாலே வாக்குரிமை.
வருங்களா? எடுத்துட்டு வருங்க.
ஒரு மனிதன் ஒரு வாக்கு என்ற நிலைமை நமக்கு நிச்சயம்.
வாங்க முடியாது.
ஆனால் ஒரு மனிதன் ஒரே மதிப்பு என்ற நிலை என்று வருகிறதோ அன்றுதான் உண்மையான குடியரசு அப்படின்னு அவர் சொல்லி முடித்தார். அந்த கேள்வியை உங்களிடமே விட்டு விடுகிறேன் மாணவ மாணவிகளே. ஒரு மனிதன் ஒரே மதிப்பு அது இருக்கா? நீங்க எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பூரண சுராஜ் ஒவ்வொரு ஜனவரி இருபத்தாறும் இந்தியா முழுவதும் தேசிய கொடியை ஏற்றுங்க அப்படி தேசிய கொடியை ஏற்றும் பொழுது சமத்துவம், சகோதரத்துவம், அன்னைக்கு வந்து சில தொண்டு,
அங்கே நிறுத்து, நிறுத்திட்டு இறங்கி இறங்கி அங்க அங்க நிறுத்துன்னா அங்கே நிறுத்து.
பொது நலனுக்காக சில தொண்டுகள், இதெல்லாம் வந்து இந்தியா முழுவதும் எந்த வித வேற்றுமையுமின்றி சகோதரத்துடனும் சகோ சமத்துவத்துடனும் இருக்கணும்னு அன்னைக்கு சொன்னதை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுன்னு காந்தி அன்னைக்கு சொன்னார். அதை அம்பேத்கர் பாராளுமன்றத்தில் சொல்கிறார். சமத்துவம் சகோதரத்துவம் என்று அனைவருக்கும் கிடைக்கிறதோ அன்றுதான் முழுமையான குடியரசு தினம். நேற்று தேசிய வாக்காளர் தினம், ஜனவரி இருபத்தி ஐந்து. அது கிடைச்சது இந்த ஜனவரி இருபத்தாறு நாள். அதற்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஜனவரி இருபத்தி மூணு யாரோட பிறந்த தினம்? வங்கத்தின் சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவரின் பிறந்த தினம். இந்த ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி தமிழர் திருநாள். இந்த ஜனவரி மாதமே ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமான நாள். இந்த மாதிரி எந்த வரலாறும் தெரியாமல் மாணவ மாணவிகள் நீங்கள் இருப்பது மட்டுமல்ல, உங்களை சார்ந்துள்ள உங்களுடைய உற்றார் உறவினர்களும் வரலாறு தெரியாமல் இருப்பது தான் நாளைய எதிர்கால இந்தியாவின் வரலாறு என்ன ஆகப் போகிறதோ என்ற மன உளைச்சலை என் போன்ற ஆசிரியர்களுக்கு ஏற்படுத்துகிறது. எந்த ஒரு மாணவனுக்கு தேசப்பற்றும் மொழி பற்றும் இல்லாது கல்வி போதிக்கப்படுகிறதோ அந்த கல்வியானது எதிர்காலத்தில் இந்திய இறையாண்மைக்கு மிகப்பெரிய கேடாய் விளையும். நம்ம கல்லூரியில் அப்படி இல்லை. தேசப்பற்று உனக்கு விதைக்க விதைக்கப்படுகிறது, மொழிப்பற்று உனக்கு விதைக்கப்படுகிறது. ஜனவரி இருபத்தி ஐந்து நேற்று தேசிய வாக்காளர் தினம் மட்டுமல்ல, என் அன்பு தம்பி தங்கைகளே, நேற்று முக்கியமான இன்னொரு நாள். என்ன நாள்?
மொழி மொழி தியாகங்கள்.
வெரி குட். நான் செதுக்கிய பிள்ளைகள், மொழிப்போர் தியாகிகள் நாள். இதே ஜனவரி இருபத்தாறு. அத மொழிப்போர் தியாகம்னா என்ன, கீகம்னா என்ன, நடேசன்னா யாரு, தாளமுத்துனா யாரு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? மொழிப்பற்று இல்லாமல் தேசப்பற்று இல்லாமல் வளரும் குழந்தைகள் நிச்சயம் எதிர்கால இந்தியாவை செதுக்கவே முடியாது என்று கூறி ஒவ்வொரு நாளும் பாடத்துடன் சேர்த்து உங்களுக்கு நமது கல்லூரியில் மாணவ மாணவிகளுக்கு மொழிப்பற்றும் தேசப்பற்றும் சேர்ந்து உங்களுக்கு ஊட்டப்படும் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.